அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய காணொலி யாரை பத்தினா நடிகை கஸ்தூரி. அதாவது போன வாரம் பார்த்தீங்கன்னா ஒரே பரபரப்பு, பிசி எம்பிசி இன மக்களை அதாவது கொலைகாரர்கள் கோட்டாக்காரர்கள் அப்படி என்று அநாகரிகமாக அசிங்கமாக பொதுவெளியில் பேட்டி அளித்த கஸ்தூரி மிகப்பெரிய கண்டனங்கள், கண்டன குரல்கள், அவரை வந்து கண்டிச்சு பல பேர் பதிவுகள் போட்டாங்க. ஆனாலும் அடங்கவில்லை கஸ்தூரி. இப்போ நடிகை கஸ்தூரி மாமி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேக்கு ஒண்ணுன்னா சீமான் வருவார், எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா சீமான் முன்னாடி வந்து நிற்பார் அப்படி என்று ஒரு தனியார் தொலைக்காட்சியில அதாவது சேனல்ல பேட்டி அளித்திருக்கிறார்கள். இப்போ நம்ம அவங்க பேசுனது என்ன, அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சரிங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் சீமான் அவர்கள் உங்களுக்காக வந்து நிற்பார். சரி, எங்க அண்ணன் சீமான் எப்படின்னு எங்களுக்கு தெரியும். கொஞ்ச நாள்ல சீமான் அவர்களால் உங்களுக்கு பிரச்சனை என்றால் அதுக்கு யார் வந்து நிற்பாங்க அப்படி என்பதையும் நீங்கள் சொல்லிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படி என்பது நேயர்கள் விருப்பம். ஒருவேளை கஸ்தூரி அவர்கள் சாதாரணமான ஆள் கிடையாது. அவர்கள் சட்டம் படித்தவர்கள், அவர்கள் வந்து மூளை வலிமை அதிகமாக இருக்கக்கூடிய பிராமண குலத்தை சார்ந்தவர்கள், தங்களுடைய பெருமையை ரொம்ப பீத்தி கொள்கிற பல பேரிடம் பழக்கம் வைத்துக் கொண்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு நடிகை. இப்போ சீமான் அவர்களுக்கு கஸ்தூரியால் பாதிப்பு வந்தால் அதை தீர்த்து வைக்க யார் வருவாங்க அப்படி என்பதை பார்ப்பதற்கு நாங்கள் ரொம்ப ஆவலாக இருக்கிறோம். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் அந்த வாழ்த்துக்கள் திரைப்படத்தில் நடிக்க வேண்டியது நடிகை கஸ்தூரி, விஜயலட்சுமி அவர்கள் இடத்தில் இருக்க வேண்டியது நடிகை கஸ்தூரி. அதாவது இன்றைக்கு அவர்கள் புலம்பி இருக்க வேண்டியது விஜயலட்சுமி இருக்க வேண்டிய இடத்துல நடிகை கஸ்தூரி இருந்து புலம்பி இருக்கணும். ஆனா அதற்கான காலம் இன்னும் முடிந்து விடவில்லை. நானே வாண்டடா வந்து வண்டியில ஏறுவேன் அப்படி என்ற அளவுக்கு தான் சீமான் எனக்காக வந்து நிற்பார் அப்படி என்று அவர் சொல்றார். ஆமா, ஆப்வியஸா பாஜகவுக்கு ஒரு பிரச்சனை என்றால் சீமான் தான் வந்து முட்டு கொடுக்கணும். அவரை தவிர வேற யார் வந்து முட்டு கொடுப்பார்? அதுவும் உங்களுக்கெல்லாம் சீமான் முதல் ஆளா வந்து நிற்பார், அது எங்களுக்கு தெரியும். ஆனா நாங்க சீமானே லெப்ட்ல டீல் பண்ணுவோம். ஆக நீங்க சீமானை கூட்டு வந்தாலும் சரி, எந்த வகையான சாமான கூட்டு வந்தாலும் சரி, பெரியாரிஸ்டுகள் தவறு செய்பவர்களை பொழக்க ஒருபோதும் தயங்க மாட்டார்கள். அதாவது நடிகை கஸ்தூரி என்ன சொல்றாங்கன்னா, நான் ஒரு பிராமண பெண், பெண் என்பதாலேயே என்னை குறிவைத்து தாக்குகிறார்கள் அப்படி என்று இவர் சொல்றார். ஏம்மா, ஸ்ரீவித்யான்னு ஒரு தோழர் இருக்கிறாங்க, அவர்களை யாராவது என்றைக்காவது தவறுதலாக பேசி இருக்கிறார்களா? அவர்களும் பிராமண குலத்தை சார்ந்த ஒரு பெண்மணி தான். ஆனால் அவர்களை ஒருபோதும் நாங்கள் தரக்குறைவாக பேசியதே கிடையாது. தோழர் என்கிற ஒற்றை வார்த்தையை தாண்டி நாங்கள் அவரை வந்து விமர்சிக்கவும் மாட்டோம். ஏன்னா அவங்க பேசுற வார்த்தைகள் மிகச் சரியாக தெளிவாக புரிதலோடு அவங்க பேசுறாங்க. ஆனா உன்ன மாதிரி மாட்டு சங்கி மூளையை மண்டையில வச்சுக்கிட்டு, அதாவது தாழ்த்தப்பட்ட மக்களை, பிற்படுத்தப்பட்ட மக்களை கோட்டாவுக்கு வந்தவர்கள் கொலைகார கூட்டம் அப்படி என்று ரொம்ப அதிகாரத்தோடியில் திமிராக பேசினால் உங்களை என்ன வாமா வந்து உட்காருமா அப்படின்னு சொல்லி உங்களை யாராவது புகழ்ந்து பேசுவார்களா?
கண்டனங்கள் வரத்தான் செய்யும். உங்களுக்கு தெரியும் கண்டனங்கள் வரும் என்று. ஆனால் நீங்கள் கண்டிப்பாக பணத்துக்காக இந்த வேலையை தொடர்ச்சியாக செய்வதென்று முடிவெடுத்து விட்டீர்கள். கஸ்தூரி ஒரு வார்த்தை சொல்றாங்க, அதுக்கு நிச்சயமாக நான் பதில் சொல்லியே ஆக வேண்டும். அதாவது இந்த 40-50 வருஷமா எங்களை வந்து பாப்பா பிராமணன் அப்படி என்று தொடர்ச்சியாக எங்களை குற்றம் சாட்டுகிறீர்கள். எங்களுக்கெல்லாம் வலிக்காதா? எங்களுக்கெல்லாம் மனசு இல்லையா? நாங்கெல்லாம் மனுஷன் இல்லையா அப்படி என்று கேட்கிறார்கள். நியாயமான கேள்வி. ஏம்மா, இந்த கேள்வியை நீ கேட்க வேண்டிய இடம் எங்களிடத்தில் அல்ல, உன் பாட்டங்கிட்ட, உங்க ஒப்பங்கிட்ட, உன் முப்பாட்டங்கிட்ட. 1000 2000 ஆண்டுகளாக எங்களை தாழ்த்தப்பட்டவன், பஞ்சவன், சூத்திரன் அப்படின்னு எங்களை பிரிச்சு வச்சு எங்களை வந்து ரொம்ப அதாவது ஒரு புழு பூச்சியை விட கேவலமாக நடத்திய கூட்டம் உன்னுடைய பார்ப்பன கூட்டம். உங்களை விமர்சனம் செய்வதற்கு எங்களுக்கு முழு அதிகாரமும் தகுதியும் இருக்கிறது. அதாவது கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் எங்களிடத்தில் உருவ வழிபாடு என்பது கிடையாது. எங்களுடைய ஆதி மூத்த குடிகள் அவரவர் அவரவருடைய தெய்வங்களை வழிபட்டு வந்தார்கள். ஆனா என்னைக்கு இந்த ஆரிய கூட்டம் உள்ள வந்ததோ, உள்ள வந்து மந்திரம் என்னைக்கு நீங்க ஓத ஆரம்பிச்சீங்களோ அன்னைக்கு எங்களை மத ரீதியாக, சாதி ரீதியாக, வர்க்க ரீதியாக, தொழில் ரீதியாக பிரித்து அதில் சூழ்ச்சி செய்து அந்த சித்து விளையாட்டை விளையாடி எங்களை அடிமைப்படுத்தி வச்சிருந்தீங்க. என் பாட்டை என் முப்பாட்டை எல்லாருக்கும் எப்படி வலிச்சிருக்கோம். அந்த வலியும் வேதனையும் உங்களுக்கு புரியுது இல்ல? ஆனாலும் இன்றைக்கும் நீங்கள் வந்து அந்த சூழ்ச்சி வலையை பின்னிக் கொண்டேதான் இருக்கிறீர்கள். பாஜக ஆட்சிக்கு வந்தது காரணம் RSS, இந்த பார்ப்பன சங் பரிவார் கூட்டம். கோயிலை இடிச்சு, பாபர் மசூதியை இடிச்சு, மதக்கலவரத்தை தூண்டி மக்கள் மனதில் கடவுளின் பேரால் வாக்குகளை அறுவடை செய்து இன்றைக்கு பாஜக ஆட்சியில் 10 ஆண்டு காலமாக இந்த இந்திய நாட்டை நாசம் செய்திருக்கிறது. அதற்கு முக்கிய காரணம் இந்த பார்ப்பன கூட்டம். இதை வந்து ரொம்ப ஆழமாக சத்தமாக அழுத்தி சொல்வோம் நாங்கள். இப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து நோகாம உக்காந்துக்கிட்டு எங்களை அப்படி சொல்றேன் இப்படி சொல்றேன், எங்களை வந்து நீங்க வந்து விமர்சிக்கிறேன் அப்படின்னு சொன்னா நாங்கள் பட்ட வலியை இன்னமும் நாங்கள் வந்து போராடி மேல வர முடியல. எங்களுக்கு கொடுக்கப்படுவது சமூக நீதியின் பேரால் இடஒதுக்கீடு, எங்களுடைய உரிமை. அதை கோட்டான்னு சொல்றதுக்கு இந்த நாய்க்குள்ள வேற எந்த நாய்க்கும் தகுதி கிடையாது. அதாவது இடஒதுக்கீடு குறித்து நான் பேசியிருக்கும் போது பிசி, அதாவது எம்பிசி, சில பேர் வந்து புரியாம என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அதாவது இடஒதுக்கீடு பத்தி அந்த பொண்ணு பேசுறதுல என்ன தவறு இருக்கு, அது எல்லாருக்கும் சமமாக தான் இருக்கணும் அப்படி என்று சொன்ன வாய் நல்ல வேளையாக கஸ்தூரி கோட்டா அப்படி என்று பிசி எம்பிசி நம்முடைய சகோதரர்களை அவர்கள் விமர்சனம் செய்தவுடன் அதே வாய் திருப்பி சொல்லுது, இந்த பார்ப்பன கூட்டம் இன்னமும் நம்மை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது, நம்மை பிரித்து ஒருத்தர் ஒருத்தரை சேர விடாமல் நமக்குள்ளே அடித்துக் கொள்ள வேண்டும், அதில் அவர்கள் உடலையும் வயிற்றையும் வளர்க்கணும் அப்படின்ற முடிவில் இருக்கிறார்கள் அப்படி என்பது அவர்களுக்கு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா புரிய ஆரம்பிச்சிருக்கு. பார்ப்பனன் ஒரு விஷயத்தை செய்யறான்னா சும்மாலாம் செய்ய மாட்டான். அவனுக்கான உள்நோக்கம், எதிர்காலத்திற்கான சிந்தனை, இதை எல்லாத்தையும் உள்ள புகுத்தி நம்மளை அடிமட்டத்துக்கு அடி பாதாளத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிற திட்டத்தை தான் இந்த பார்ப்பன கூட்டம் செய்யும். இதுக்கு வக்காலத்து வாங்கிக்கிட்டு சீமான் வருவார்னா அவரை சீமானை வச்சு நாங்க பொழக்கிறத தவிர வேற வழி இல்லை. ஏற்கனவே சீமானுக்கு நல்ல பேரு, அண்ணன் என்ன மாத்திரை சாப்பிட்றாருன்னு யாருக்கும் தெரியல. ஆனா அவர் தான் முன்னாடி வந்து சப்போர்ட்டுக்கு நிற்பாருன்னு சொன்னா, அதாவது மக்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது. சீமானை மட்டுமல்ல, கஸ்தூரியை மட்டுமல்ல, அதாவது தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களை எதிர்க்கிற, கேவலப்படுத்தி பேசுகிற அது எந்த நாயாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக தமிழ்நாட்டில் செருப்படி நிச்சயம் விழும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதாவது கஸ்தூரி அவர்களுக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டா பாஜக ஆட்சியில் இருக்கிற ஒரு தைரியம், ஒரு மமதை, அந்த திமிர்ல இப்படிப்பட்ட ஆணவ பேச்சுகளை நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். ஜூன் 4ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு இந்தியா கூட்டணி ஆட்சியில் அமரும் போது உங்க, அதாவது சொல்றீங்க இல்லையா, உங்க மாமா சீமான் அவரே வாயை வாடகை கூட்ட வாயை திருப்பி வேற கம்பெனிக்கு வாடகைக்கு விடக்கூடிய நிலைகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள்லாம் எங்க உங்க வாயை வாடகைக்கு விடுவீர்கள் அப்படி என்பதை நாங்கள் பார்க்கத்தான் போகிறோம். மதத்தை வைத்து மக்களை ஏமாற்றிய காலம் முடிந்து விட்டது. மக்கள் மனங்களை பார்க்கிற காலத்துக்குள் வந்து விட்டார்கள். கிட்டத்தட்ட இளைய சமுதாயம் இடஒதுக்கீடு வேண்டாம் என்று சொல்வதில் ஒரு நியாயம் இருக்கிறது. ஏன்னா அவர்கள் வந்து அந்த வரலாற்றை முழுமையாக தெரியாமல் அந்த இடஒதுக்கீடு என்பதால் நாங்கள் பிரிக்கப்படுகிறோம், அதாவது எங்களுக்குள்ள பிரிவினை வருகிறது அப்படி என்று அவர்களுக்குள் ஒரு மன வேதனையைத்தான் அவர்கள் இடஒதுக்கீடு வேண்டாம் அப்படி என்று சொல்ல காரணமாக இருக்கக்கூடும் அப்படி என்பது என்னுடைய கணிப்பு. ஆனால் உண்மையில் இடஒதுக்கீடுகள் நிச்சயம் இருக்க வேண்டும். அவை நமக்கான ஏணிகளாக இருந்து நம்மை மேலே உயர்த்தி நம்முடைய எதிர்காலத்திற்கு சிறப்பான வாழ்க்கையை செதுக்கக்கூடிய பலவற்றில் இடஒதுக்கீடும் ஒன்று அப்படி என்பதையும் கூறிக்கொண்டு, இந்த கஸ்தூரி இந்த கர்நாடகாவில் கிட்டத்தட்ட 3000 வீடியோ, 1 2 இல்லை, 2938 வீடியோவை ஒரு பாஜக எம்பி தேவகவுடாவுடைய பேரன் இன்னைக்கு எடுத்துட்டு இந்தியா விட்டு தலைமறைவாகி ஓடிட்டா லுக் அவுட் நோட்டீஸ் விட்டு இருக்காங்க. இன்றைய வரைக்கும் குஷ்புவும் வாயை திறக்கல, வானதி சீனிவாசனும் வாயை திறக்கல, இந்த மூளை வலிமை அதிகமாக இருக்கக்கூடிய நியாயஸ்தி ஒத்தரோசா கஸ்தூரியும் வாயை திறக்கல. இப்படி நியாயமான விஷயங்களுக்கு எதையுமே வாயை திறக்காத நீங்க எங்களை வந்து தரக்குறைவாக கொலைகார கூட்டம், கோட்டா கூட்டம் அப்படி என்று தலித் மக்களை, பிசி மக்களை, பிற்படுத்தப்பட்ட மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை தரக்குறைவாக பேசினால் அதாவது அது நல்லா இருக்காது அப்படி என்பதை மட்டும் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு, உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பெரியாரை எப்படியாவது இந்த தமிழ் மண்ணிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் அப்படி என்று சீமான் போன்ற பல கூட்டம் இங்கே உலா வந்து கொண்டிருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டிய நேரம். இன்னொரு சனாதன போர், அதாவது சனாதனத்தை எதிர்த்து நாம் போர் செய்ய வேண்டிய நேரம் இது. ஆக நீங்கள் தான் கவனமாக விழிப்பாக இருக்க வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.